தம்பி, என்ன திடீர்னு ரோசம் வந்துருச்சா? ரோசத்துக்கெல்லாம் இங்க மதிப்பு கிடையாது, கிளம்புங்க, திரும்பவும் எங்களோட டைமை வேஸ்ட் பண்ணாதீங்க என்று அந்த கடையின் முதலாளி சொல்ல, இவனுக்கு மூளை குழம்பிடுச்சுன்னு நினைக்கிறேன், அதான் திரும்ப வந்து பிரச்சனை பண்ணலான்னு வந்திருக்கான், போறியா இல்ல போலீஸ கூப்பிடவா என்று பக்கத்து கடை ஓனரும் தீபக்கை கிண்டல் செய்யும் விதமாக சிரித்து கொண்டே சொன்னார். ஆனால் தீபக் தனக்கு முன்னால் நிற்பவர்களை பார்த்து கோபப்படாமல் அமைதியான தோணியில், சிரிச்சு முடிச்சிட்டீங்களா? இப்போ எனக்கு அந்த நெக்லஸை காட்டுறீங்களா? அது என் ஒய்ஃபுக்கு பிடிச்ச நெக்லஸ், அது எனக்கு வேணும் என்று சொன்னான். தம்பி, உங்க ஒய்ஃப் ஆசைப்பட்டதுக்காகலாம் நாங்க கொடுக்க முடியாதுப்பா, அந்த நகையெல்லாம் உங்க அந்தஸ்துக்கு ரொம்ப அதிகம் என்று கடையின் முதலாளி சொல்ல, என்னோட அந்தஸ்து என்னன்னு உங்களுக்கு காட்டினா நீங்க தாங்க மாட்டீங்க. நான் இப்போ இங்க ஒரு கஸ்டமரா வந்திருக்கேன், நான் கேட்கறத காட்ட வேண்டியது உங்களோட பொறுப்பு, முதல்ல நகையை காட்டுங்க என்று உறுதியான தோணியில் சொன்னான். அதை கேட்டதும் நகைக்கடை ஓனர் கோபத்துடன், இப்ப நீ போறியா இல்ல உன் கழுத்தை பிடிச்சு வெளியே தள்ளவா? இந்த கடைக்குன்னு ஒரு நல்ல பேர் இருக்கு, பிசினஸ் டைம்ல வந்து எங்களோட நேரத்தை வீணாக்காத, ஏதாச்சும் வில்லங்கம் பண்ணுன இங்க இருக்கிற மொத்த ஆளுங்களும் ஒன்னு சேர்ந்துருவாங்க, அதுக்கப்புறம் உன்னால இங்கிருந்து உயிரோட வெளியே போக முடியாது என்று கோபமாக சொன்னார். அதுதான் உங்களோட முடிவா? அப்போ நகையை எனக்கு காட்ட மாட்டீங்க அப்படிதானே என்று தீபக் கேட்க, முதல்ல 12 லட்சம் பணத்தை எடுத்து வை, அதுக்கப்புறம் நாங்க நகையை காட்டுறோம் என்று நகை கடை முதலாளி தெனாவட்டாக பேசினார். அதை கேட்டதும் தீபக் கோபத்துடன் தன் மொபைலை எடுத்து சிதம்பரத்திற்கு கால் செய்தான். அங்கிள், சென்னையில தானே இருக்கீங்க? ஆமா சென்னையா. டி நகர்ல இருக்கிற மலர் ஜுவல்லரிக்கு உடனே கிளம்பி வாங்க, உங்களுக்கு 10 நிமிஷம் தான் டைம் என்று தீபக் சொல்ல, இதோ உடனே கிளம்பி வரேன் என்று சொல்லிவிட்டு போனை கட் செய்தார் சிதம்பரம். தீபக் போன் பேசுவதை கேட்டு நகைக்கடை முதலாளி சிரித்துக்கொண்டே அருகில் வந்து, யாருக்கு போன் பண்ணுன? எந்த ஹீரோ வந்து உன்னை காப்பாத்த போறாரு என்று கிண்டலாக கேட்டார். தீபக் மெல்லிய புன்னகையுடன், இன்னமும் 10 நிமிஷத்துல உனக்கே தெரிஞ்சிரும் என்று சொல்ல அந்த ஓனரின் முகம் கோபமாக மாறியது. டேய், இவன் தேவையில்லாம நம்மளோட டைமை வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கான், இவனை தூக்கி வெளியில வீசுங்கடா என்று சொல்லிக்கொண்டே தன்னுடைய இடத்திற்கு சென்றார். அதை கேட்டு 2 பேர் அங்கே வந்து தீபக்கின் சட்டையை பிடிக்க அவன் டக்கென 2 பேரையும் அடித்து கீழே தள்ளினான். அவர்கள் ஆ என அலறியபடி கீழே விழ அதற்கு மேல் ஒரு அடி எடுத்து வைக்க ஒருத்தனுக்கும் தைரியம் வரவில்லை. ஓனரும் பயத்தில் எச்சி முழுங்கினான். ஷர்ட்டை சரி செய்து கொண்ட தீபக், ஒரு 10 நிமிஷம் வெயிட் பண்ணுங்க, அதுக்குள்ள நான் அந்த நகையை வாங்கலனா உங்க டர்ன், நீங்க என்ன என்ன வேணாலும் பண்ணலாம் என்று ஸ்டைலாக கெத்தாக சொன்னான் தீபக். அதை கேட்டதும் நகைக்கடை ஓனர் நக்கலாக சிரித்தபடி, சரி விடுங்கடா, 10 நிமிஷம் தானே, நின்னுட்டு போகட்டும், இன்னைக்கு நம்ம கிட்ட சமத்தியா வாங்கிட்டு தான் போகணும்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கான், அவனோட ஆசையை ஏன் கெடுக்கணும் என்று சொல்லிவிட்டு கேஷுவலாக அவருடைய வேலையை கவனிக்க ஆரம்பித்து விட்டார். கடையில் இருந்த ஆட்கள் எல்லோரும் தீபக்கை கேவலமாக பார்த்து சிரித்தபடி தங்களுக்குள் பேசிக் கொண்டார்கள். இந்த மாதிரி ஆளுங்களுக்கு வீட்டுல திங்கறதுக்கு சோறு இருக்கோ இல்லையோ, ரோசத்துக்கெல்லாம் குறைச்சல் இல்ல என்று ஒருவன் சொல்ல, இன்னொருவன் தீபக்கை ஓரக்கண்ணால் பார்த்தபடி, பாருங்க, இவ்ளோ அவமானத்துக்கு அப்புறமும் அப்படியே நிக்கிறான், இவன் நிக்கிறத பார்த்தா அந்த 12 லட்சம் நெக்லஸ வாங்காம போக மாட்டான் போல இருக்கே என்று சொன்னான். அதை கேட்டு அருகில் இருந்த சேல்ஸ்மேன் சிரித்து கொண்டே, அட நீங்க வேற, அவன் இதுக்கு முன்னாடி 50,000 ரூபாய் நகையை வாங்குறதுக்கே அவ்வளோ யோசிச்சான். அவனாவது நெக்லஸ வாங்குறதாவது, நிக்கிறத பாருங்க, கடையவே விலைக்கு வாங்க போறோம் மாதிரி என்று தீபக்கை பார்த்து சொன்னான். அவர்கள் பேசுவதெல்லாம் தீபக்கின் காதுகளில் விழுந்தாலும் அதையெல்லாம் கண்டு கொள்ளாமல் சிதம்பரத்தின் வருகைக்காக காத்து கொண்டிருந்தான். அப்போது அங்கே இருந்த நகைக்கடை முதலாளி, வேலையாட்கள் எல்லோருடைய பார்வையும் கடிகாரத்தின் மீதுதான் இருந்தது. 10 நிமிடங்களுக்கு பிறகு அவனுடைய நிலைமை என்ன ஆகப் போகிறது என்பதை பார்ப்பதற்காக அங்கே சில வாடிக்கையாளர்களும் ஆர்வமாக காத்திருந்தார்கள். தீபக் சிதம்பரத்திற்கு கால் செய்த 9வது நிமிடத்தில் மலர் ஜுவல்லரியின் முன்பு வரிசையாக ஒன்றன் பின் ஒன்றாக விலை உயர்ந்த கார்கள் வந்து நின்றது. அதிலிருந்து கைகளில் துப்பாக்கிகளுடன் பாடிகார்ட்ஸ் இறங்கி கடைக்கு முன்னால் வந்து காவலுக்கு நின்றார்கள். அவர்கள் அனைவரின் காதுகளிலும் ப்ளூடூத் இருந்தது. எல்லோருடைய கைகளிலும் வைத்திருந்த வாக்கி டாக்கியில் ஒருவருக்கொருவர் தகவல்களை பரிமாறிக்கொண்டிருந்தார்கள். திடீரென கடைக்கு முன்னால் வந்து நின்ற அத்தனை பாடிகார்ட்ஸை பார்த்ததும் கடையில் இருந்தவர்களும் வெளியில் இருந்த எல்லோரும் திகைத்து போனார்கள். மலர் ஜுவல்லரியின் முதலாளி பதட்டத்துடன் தன்னுடைய இருக்கையிலிருந்து எழுந்து வெளியே வந்து பார்த்தார். அந்த சமயத்தில் நடுவில் நின்றிருந்த ஒரு கருப்பு காரிலிருந்து சிதம்பரம் இறங்கி வந்தார். இப்போது மொத்த பாடிகார்ட்ஸ்களும் அந்த நகை கடையை சூழ்ந்து கொண்டார்கள். அங்கே நின்றிருந்த எல்லோருடைய பார்வையும் சிதம்பரத்தின் மீதுதான் இருந்தது. அந்த காட்சியை பார்த்ததும் நகைக்கடை முதலாளி சந்தேகத்துடன் தீபக்கை திரும்பி பார்க்க, தீபக் எந்த ரியாக்ஷனும் இல்லாமல் கேஷுவலாக நின்று கொண்டிருந்தான். காரை விட்டு இறங்கிய சிதம்பரம் ஓனரை திரும்பி கூட பார்க்காமல் வேகமாக கடைக்குள் நுழைந்து தீபக் இருக்கும் இடத்தை நோக்கி வந்தார். அந்த காட்சியை பார்த்ததும் நகைக்கடை முதலாளியின் முகம் வெடவெடக்க ஆரம்பித்து விட்டது. கடையிலிருந்தவர்கள் எல்லோரும் தீபக்கையும் சிதம்பரத்தையும் பார்த்தபடியே ஏதோ கிசுகிசுத்துக் கொண்டார்கள். சிதம்பரம் தீபக்கை பார்த்ததும், சின்னையா, எதுக்கு திடீர்னு என்ன போன் பண்ணி வர சொன்னீங்க? உங்களோட ரேஞ்சுக்கு நீங்க எதுக்கு இந்த மாதிரி சின்ன கடையில எல்லாம் நின்னுட்டு இருக்கீங்க என்று கேட்டார். தீபக் மலர் ஜுவல்லரி முதலாளியை பார்த்து ஏளனமாக சிரித்தபடி, இல்ல அங்கிள், இங்க என்னோட ரேஞ்சு என்னன்னு தெரிஞ்சுக்கணும்னு ஒருத்தர் ஆசைப்பட்டாரு, அதான் காட்டலான்னு உங்களை வர சொன்னேன் என்று சொன்னான். அவன் சொன்னதை கேட்டதும் நகைக்கடை முதலாளியின் இதயம் வேகமாக துடிக்க ஆரம்பித்தது. டென்ஷனில் வேர்த்து கொட்டியது. தீபக் யார் என்று தெரியாமல் அவனிடம் மோதிவிட்டோமோ என்று நினைத்து பயந்தபடி நின்றிருந்தார். தீபக்கை பற்றி ஏளனமாக பேசிய சேல்ஸ்மேன்கள் எல்லாம் ஜன்னி வந்தது போல நடுங்கிக் கொண்டிருந்தனர். அப்போது தீபக்கிடம் விஷயத்தை கேட்டு தெரிந்து கொண்ட சிதம்பரம் கோபமாக அந்த கடை முதலாளியை பார்த்து, எவ்வளவு தைரியம் இருந்தா எங்க சின்னையா முன்னாடி நீ இப்படி பேசியிருப்ப? நீ யார் முன்னாடி நின்னுட்டு இருக்கன்னு உனக்கு தெரியுமா? அவர் நினைச்சார்னா கடையோட சேர்த்து உன்னையும் ஒரே நிமிஷத்துல விலைக்கு வாங்கிட முடியும் என்று கத்தினார். சிதம்பரம் கோபமாக பேசியதை பார்த்ததும் வெளியிலிருந்து 3 பாடிகார்ட்ஸ் கையில் துப்பாக்கியுடன் உள்ளே வந்து, சார், ஏதாவது பிரச்சனையா என்று கேட்டார்கள். அவர்களை பார்த்ததும் நகைக்கடை ஓனருக்கு பீதி கிளம்பியது. நெற்றியில் வியர்வை வழிய அப்படியே நின்றிருந்தார். அப்போது சிதம்பரம் தன் பாடிகார்ட்ஸை பார்த்து, ஒன்னுல்ல, நீங்க வெளியில வெயிட் பண்ணுங்க என்று சொல்ல அவர்கள் அமைதியாக வெளியில் சென்றார்கள். அப்போதும் சிதம்பரத்தின் கோபமான பார்வை நகைக்கடை ஓனரின் மீதே பதிந்திருந்தது. உண்மையில் தீபக்கின் அந்தஸ்தும் அவனுடைய அதிகாரமும் என்ன என்பது இப்போது அவருக்கு நன்றாகவே புரிந்தது. அங்கே நின்றிருந்தவர்கள் எல்லோருக்கும் தீபக் ஒரு சாதாரண மனிதனைப் போல தோன்றினாலும் அவனுக்கு பின்னால் ஏதோ ரகசியம் இருப்பதை புரிந்து கொண்டார்கள். சிதம்பரம் பேசியதை கேட்டு நகைக்கடை முதலாளி தயங்கிக் கொண்டே தீபக்கின் அருகில் வந்து, சார், நீங்க யாருன்னு தெரியாம நான் கொஞ்சம் திமிரா நடந்துகிட்டேன், என்ன மன்னிச்சிடுங்க என்று கெஞ்சும் தோணியில் சொன்னார். ஆனால் தீபக் அவரை கொஞ்சமும் கண்டு கொள்ளாமல் சிதம்பரத்தை பார்த்து ஏதோ சைகை செய்ய சிதம்பரம் வெளியே நின்றிருந்த பாடிகார்ட்ஸை அழைத்தார். உடனே ஒருவன் காரை திறந்து ஒரு பேக்கை எடுத்துக்கொண்டு வந்து சிதம்பரத்திடம் கொடுத்தான். சிதம்பரம் அந்த பேக்கை வாங்கி திறந்து தலைகீழாக கொட்டினார். அதிலிருந்து கட்டுக்கட்டாக பணம் விழுந்தது. அவ்வளவு பணத்தை ஒரே இடத்தில் இதுவரை அந்த கடை முதலாளியே பார்த்ததில்லை. அங்கே இருந்த மொத்த பேரும் வியப்பில் வாயை மூடிக்கொண்டார்கள். தீபக் சொன்னதைப் போலவே செய்து விட்டான். அப்போது தீபக் ஜுவல்லரி ஓனரை பார்த்து, இப்ப என்னோட ரேஞ்ச் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டீங்களா? இல்ல இன்னும் வேற மாதிரி காட்டணுமா என்று கொஞ்சம் கோபத்துடன் தன்னுடைய பாடிகார்ட்ஸை பார்த்தபடி கேட்டான். அதை கேட்டதும் அவர் நேராக ஓடி வந்து தீபக்கின் கால்களை பிடித்துக்கொண்டு, சார், என்னை மன்னிச்சிடுங்க சார், நான் ஏதோ திமிர்ல அப்படி தப்பா நடந்துக்கிட்டேன், என்னை எதுவும் பண்ணிடாதீங்க சார். நான் இந்த ஒரு கடையை வச்சுதான் என்னோட குடும்பத்தை காப்பாத்திக்கிட்டு வரேன். எனக்கு ஏதாவது ஆச்சுன்னா என்னோட மொத்த குடும்பமும் நடுத்தருவுக்கு தான் வரும் என்று சொல்லிக்கொண்டு கெஞ்சினார். உடனே தீபக் திரும்பி தன்னை கேலியாக கிண்டல் செய்து பேசியவர்களை எல்லாம் பார்த்து, இதுக்கு மேலேயும் உங்க யாருக்காவது நான் யாருன்னு புரிய வைக்கணுமா என்று சத்தமாக கேட்டான். தீபக் குரலில் இருந்த கர்ஜனையை பார்த்து எல்லோருடைய கால்களும் பயத்தில் நடுங்கியது. நகைக்கடை முதலாளிக்கே இந்த நிலைமை என்றால் தங்களின் நிலைமை என்னவாகும் என்று யோசித்தார்கள். தாமாகவே முன்னால் வந்து அவர்கள் பேசியதற்கு மன்னிப்பு கேட்டார்கள். அங்கே இருந்த சேல்ஸ்மேனும் தீபக்கை பார்த்து, சார், நாங்க தப்பு பண்ணிட்டோம், எங்களை மன்னிச்சிடுங்க சார் என்று கெஞ்சும் தோணியில் சொன்னான். தீபக் அவர்கள் எல்லோரையும் பார்த்தவன் தன்னை சாந்தப்படுத்திக் கொண்டான். சரி, இந்த தடவை உங்க எல்லாரையும் மன்னிச்சிடுறேன். அடுத்த தடவை இந்த மாதிரி நீங்க யாராவது கேவலமா நடந்துக்கிறீங்கன்னு தெரிஞ்சது அதுக்கப்புறம் உங்க யாரையும் சும்மா விட மாட்டேன் என்று கோபமாக மிரட்டினான். அதை கேட்டு மொத்த பேரும் அப்படியே அமைதியாக நின்றிருந்தார்கள். சிறிது நேரத்திற்கு முன்னால் தீபக்கை கேலி செய்து பேசியவர்கள் எல்லோரும் இப்போது அவனை பார்த்து பயந்தும் வியந்தும் நின்று கொண்டிருந்தார்கள். அப்போது கீழே விழுந்து கிடந்த ஜுவல்லரி ஓனரை பார்த்து, எழுந்திரு, போய் என் ஒய்ஃபுக்கு பிடிச்ச அந்த நெக்லஸ் எடுத்துட்டு வா என்று தீபக் சொல்ல, அடுத்த சில நொடிகளிலேயே கிரீன் ஸ்டோன் நெக்லஸ் தீபக்கின் கைகளில் வந்தது. அவன் அந்த நெக்லஸை வாங்கி பார்த்து மெதுவாக சிரித்தான். பின் அங்கிருந்த சேல்ஸ்மேன், ஹவுஸ் கீப்பிங், செக்யூரிட்டி எல்லோருக்கும் ஆளுக்கொரு 50,000 ரூபாய் பணக்கட்டை கொடுத்தான்.
ஐயா, நீங்க நல்லா இருக்கணும் என்று அவனை வாழ்த்தி வணங்கினர். சிதம்பரம், ராஜா எங்க இருந்தாலும் ராஜாதான் என்று மனதிற்குள் நினைத்தவர் தீபக்கை பார்த்து ரசித்துக் கொண்டிருந்தார். அதன் பிறகு கொஞ்சம் யோசித்தவன் அடுத்த சில நிமிடங்களிலேயே அந்த கடையில் இருந்த மொத்த விலை உயர்ந்த நகைகளையும் வாங்கினான். அதை பார்த்ததும் கடை முதலாளி உட்பட அங்கே இருந்த எல்லோருக்குமே தலை சுற்ற ஆரம்பித்து விட்டது. சிதம்பரம் மொத்த கேஷையும் செட்டில் செய்தார். எல்லாவற்றையும் வாங்கிக் கொண்டு கேஷுவலாக தீபக் ஜுவல்லரியை விட்டு வெளியே வந்தான். தான் வாங்கிய மொத்த நகைகளையும் சிதம்பரத்திடம் கொடுத்து, அங்கிள், இதெல்லாம் கிஃப்ட் பேக் பண்ணிடுங்க. அதே சமயத்துல இன்னமும் சில காஸ்ட்லி கிஃப்ட்ஸ் எல்லாம் வாங்கணும். நாளைக்கு ஷர்மிளாவோட ரிலேட்டிவ்க்கு கல்யாணம். இந்த கிஃப்ட்ஸ் எல்லாம் என்னோட சைட்ல இருந்து அவங்களுக்கு கொடுங்க. ஆனா என்ன பத்தின அடையாளம் யாருக்கும் தெரியக்கூடாது. சரிங்க சின்னையா. முக்கியமா நான் அங்க இருக்கும்போது ஷர்மிளா யார் முன்னாடியும் தலை குனிஞ்சு நிக்க கூடாது. அது எனக்கு பிடிக்கல. அப்புறம் நான் செலக்ட் பண்ணன அந்த கிரீன் ஸ்டோன் நெக்லஸை மட்டும் எனக்கு தனியா கொடுங்க. அத நான் என் கையாலேயே ஷர்மிளாவுக்கு கொடுக்கணும்னு நினைக்கிறேன் என்று சொன்னான் தீபக். அதை கேட்டு சிதம்பரம் தலையை ஆட்டியபடி, அப்படியே பண்ணிடுறேன் சின்னையா. ஆனா இந்த நெக்லஸ உங்க பேர்லயே அவங்களுக்கு கொடுக்கலாம்ல? அவங்களுக்கு நீங்க யாருன்ற உண்மை தெரியட்டுமே என்று கேட்டார். இல்ல அங்கிள், அவகிட்ட சொல்றதுக்கு இது சரியான டைம் கிடையாது. அதுக்கான நேரம் வரப்போ நான் எல்லா உண்மையையும் ஷர்மிளா கிட்ட சொல்லுவேன் என்று சொன்னான் தீபக். நீங்க யாருங்கிற உண்மை தெரிய வரும்போது உங்களை பிரிக்க நினைக்கிற இதே மாமியார் இந்த ஜுவல்லரி ஓனர் மாதிரியே உங்க கால்ல விழுந்து கெஞ்சுவாங்க பாருங்க. அந்த டைம்ல நீங்க எந்த மாதிரியான முடிவெடுக்க போறீங்கன்னு எனக்கு தெரியல என்று சொன்னார் சிதம்பரம். அதற்கு தீபக் எந்த பதிலும் சொல்லவில்லை. மேலும் சிதம்பரம் சொன்ன வார்த்தைகள் அவனுக்கு சந்தோஷத்தையும் ஏற்படுத்தவில்லை. தீபக்கின் அமைதியான முகத்தை பார்க்கும்போது அவன் மனதில் என்ன இருக்கின்றது என்பதை சிதம்பரத்தால் புரிந்து கொள்ள முடியவில்லை. ராஜமரியாதையுடன் வாழ வேண்டிய அவன் ஏன் இந்த வாழ்க்கையை தேர்ந்தெடுத்தான் என்ற குழப்பம் அவர் கண்களில் தெரிந்தது. அதேபோல தீபக்கின் செயலை பார்க்கும்போது ஷர்மிளாவின் மீது அவன் வைத்திருக்கும் காதலையும் அவர் புரிந்து கொண்டார். இப்படி இருக்கும்போது எப்படி அவனால் ஒரு வருடம் கழித்து ஷர்மிளாவை விவாகரத்து செய்ய முடியும் என்ற சந்தேகமும் அவர்களுக்குள் எழுந்தது. ஆனால் அதை பற்றி தீபக்கிடம் அவர் பேசவில்லை. அதன் பிறகு சிதம்பரம் தீபக்கிற்கும் சொல்லிவிட்டு அங்கிருந்து பாடிகார்ட்ஸ் கார்களுடன் விடைபெற்று செல்ல தீபக்கும் காய்கறிகள் வாங்குவதற்காக மார்க்கெட்டுக்கு சென்றான். அதுவரைக்கும் அவன் முகத்திலிருந்த சந்தோஷம் வீட்டிற்கு சென்றதும் மொத்தமாக மறைந்துவிட்டது. வீட்டில் வேறு மாதிரியான வாக்குவாதம் நடந்து கொண்டிருந்தது. கீதா தீபக் வருவதற்காக காத்து கொண்டிருந்தாள். தீபக் வீட்டிற்குள் நுழைந்த அடுத்த நொடியே கீதா வேகமாக எழுந்து, சார் எவ்வளவு கஷ்டப்பட்டு பக்கத்து நாட்டுல போய் காய்கறி வாங்கிட்டு வரார் பாரு. அவர் வந்து சமைக்கிற வரைக்கும் நாமெல்லாம் பசியில தானே இருந்தாகணும். இப்படி கஷ்டப்படுறவருக்காக நாம இது கூட பண்ணலன்னா எப்படி என்று கிண்டலாக கேட்டார். இல்ல ஆண்டி, மார்க்கெட்ல ரொம்ப கூட்டம், அதான் லேட் ஆயிடுச்சு என்று தீபக் தயங்கிக் கொண்டே சொல்ல கீதா கோபத்தின் உச்சத்தில், வாய மூடு, இன்னைக்கு மறுபடியும் உன்னால நாங்க எல்லார் முன்னாடி அசிங்கப்பட்டு நின்னுட்டோம். என் பொண்ணு போன ஜென்மத்துல என்ன பாவம் செஞ்சாலோ தெரியல, இவன் வந்து அவளுக்கு வாச்சிருக்கான்.
முழு கதையையும் கேட்டு மகிழ. pocket FM ஏப்பை டவுன்லோட் செய்யுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.